அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னவென்றால், நம்மினுடைய வாழ்வில் செல்வம் என்ற பரக்கத்தை எப்பொழுதும் நமக்கு ஏற்படுத்தி கொண்டே, எப்பொழுதும் நமக்கு தந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான, இன்னும் நபி அவர்கள் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்கரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஒரு திக்கரை நீங்கள் தினந்தோறும் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்வில் பண கஷ்டம் எப்பொழுதும் ஏற்படவே ஏற்படாது. இன்னும் செல்வம் என்ற ஒன்றில் பரக்கத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள், கண்டிப்பாக நீங்கள் மரணிக்கும் வரை உங்களுக்கு பண கஷ்டமே ஏற்படாது. அப்படிப்பட்ட அற்புதமான திக்ர் எப்படி வந்தது என்றால், ஒரு தடவை ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாதம் மாதம் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து பணம் வரும். பணம் அவர்களுடைய செலவுக்கு, அவர்களுடைய குடும்பத்துக்கு செலவு செய்வதற்கு பணம் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு 2 மாதங்கள் 3 மாதங்கள் வருவதற்கு தாமதமாயிருச்சு. பணம் வரவே இல்லை. 1,00,000 தீனாறு வரவே இல்லை. அப்போ ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செலவுக்கும் பணம் இல்லை, அவர்களுடைய குடும்பத்தை அவர்கள் பார்ப்பதற்கும் அவங்கள்ட்ட பணம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சரி முஆவியா ரதியல்லாஹுக்கு ஒரு லெட்ரு எழுதுவோம், ஒரு கடிதம் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுக பேனாவை எடுக்க சொல்கிறாங்க. எடுத்த உடனே எழுகலை, அப்படியே விட்டுறாங்க. விட்டுட்டு இரவு நேரம் தூங்குறாங்க. யார்? ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க. அப்போ அவர்களுடைய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வர்றாங்க. ஹசன் ரலியல்லாஹு கனவுல வர்றாங்க. வந்து ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹசன், என்ன ஹசன் நீ இப்படி செஞ்சிட்ட அப்படின்னு முதல் கேள்வியாக கேட்குறாங்க. அப்போ அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே சந்தேகம், என்ன நம்ம செஞ்சிட்டோம், அப்படி ஏதாவது தவறு எதுவும் செஞ்சிட்டோமா அப்படின்னு கனவுலேயே யோசிக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஹசனே, என்னுடைய பேரனாக இருந்துக்கிட்டு, என்னுடைய பேரனாக நீ இருந்துக்கிட்டு படைத்தவனை விட்டுட்டு படைப்பினங்களை நம்பி நீ இருக்கிறியே, படைப்பினங்களின் மீது நீ ஆதரவு வைக்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹசன், நீ இன்னைக்கு வந்து அல்லாட்ட உன்னுடைய தேவைகளை, படைச்சவன்ட்ட உன்னுடைய தேவைகளை கேட்காம படைப்பினங்கள்கிட்ட கேட்குறியே ஹசனே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த திக்ரை ஓது ஹசன், கண்டிப்பாக அல்லாஹ் உனக்கு செல்வம் என்ற பரக்கத்தில், செல்வம் என்ற ஒன்றில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான், உனக்கு பணம் என்ற கஷ்டமே வராது அப்படின்னு சொல்லி ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான திக்கர் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அக்திஃப் ஃபி கல்பி ரஜாஅக வக்தஅ ரஜாஅனி அம்மன் சிவாக் ஹத்தா லா அர்ஜு அஹதன் கைரக அல்லாஹும்ம வமா லஹ்ஃபத் அன்ஹு குவத்தி வகசூர அன்ஹு அமலி வலம் தன்தஹி இலைஹி ரகபதி வலம் தப்லுஹு மஸ்அலதி வலம் யஜ்ரி அலா லிசானி மிம்மன் அஅதைத அஹதன் மினல் அவ்வலீன வல் ஆஹிரீன மினல் யகீனி ஃபஹஸ்ஸினி பிஹி யா ரப்பல் ஆலமீன் என்று இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு திக்கரினுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், உனது இதயத்தில் எனது இதயத்தில் நீ போட்டு விடு. என்னதை போட்டுடு அப்படின்னா, உன் அல்லாதவற்றின் ஆதரவை என்னை விட்டும் துண்டித்து விடு. உன்னைய மட்டும்தான் நான் எப்பவும் ஆதரவு வைத்தவனாக இருக்கணும், பிறகு நான் ஆதரவு வைக்கக்கூடாது. அப்படி ஆதரவு வைத்தேன்னு சொன்னால் அந்த ஆதரவு வைத்ததை நீ துண்டித்து விடு. உன்னை தவிர யாரையும் நான் ஆதரவு வைக்காத அளவுக்கு. அடுத்து சொல்கிறாங்க, யா அல்லாஹ், எதை விட்டு எனது சக்தி பலமிழந்து விட்டதோ, எதை விட்டு பலம் இழந்து விட்டதோ, இப்போ ஏதாவது கடன் கஷ்டம்லாம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் மீதான நம்பிக்கை நமக்கு போய் அல்லாட்ட கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லைடா, நம்ம உழைச்சாதான் நமக்கு பணம் கிடைக்கும், நம்ம வந்து இந்த செயல் செஞ்சாதான் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கை அந்த உள்ளத்தில், சரி உங்கள்கிட்ட போய் கேட்டால் தான் நம்மளுக்கு கிடைக்கும், அல்லாட்ட கேட்டால் கிடைக்காது, இந்த மனிதர்கிட்ட போய் கடன் கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய உள்ளம் சொல்லும். அப்படிப்பட்ட அந்த சக்தி எதை விட்டு பலம் இழந்து விட்டதோ, எனது ஆவல் குறைந்து விட்டதோ, ஆவல் அல்லாவை நினைக்காம அப்படியே குறைந்து விட்டதோ, அல்லது என் ஆர்வம் அதன் பால் முடியவில்லையோ, என் நாவில் அது நடக்கவில்லையோ, அத்தகைய முன்னோர் பின்னோர்களில் யாருக்கேனும் கொடுத்த நம்பிக்கையை அதனை எனக்கு சொந்தமாக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு திக்கரினுடைய கருத்து என்னன்னு சொன்னால், எப்பொழுதும் நான் உன்னை ஆதரவு வைத்தவனாக இருக்கணும். எனக்கு எந்த ஒரு கஷ்டமான நேரம் வந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையான சோதனையான நேரம் வந்தாலும் அந்த சோதனையை உன்னிடத்தில் நான் கேட்கக்கூடியவனாக, உன்னிடம் சொல்லக்கூடியவனாக, உன்னிடம் ஆதரவு வைக்கக்கூடியவனாக என்னை நீ மாற்று. பிறரின் மீது நான் ஆதரவு வைத்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஆதரவை துண்டிச்சிரு.
அப்படின்றதான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பண கஷ்டம் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த திக்ரை ஓதுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களினுடைய பண கஷ்டத்தை நீக்கி செல்வம் என்ற அந்த ஒரு பரக்கத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.